வணக்கம். திரைத்த விரிக்கிற்றிரைப்பினா வாய்போல் உரைத்த உரையதனைக் கேட்டு முரைத்த பயன்றவா செய்வார் சிலரே தன் நெஞ்சத் தியன்ற செய்வார் பலர் அப்படின்னு இன்னிலை அப்படிங்கிற ஒரு நூல் சொல்லுதுங்க. இந்த பொய்கையார் அப்படிங்கிற ஒரு புலவர் எழுதின இன்னிலையும் ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூலில் ஒன்றுங்க. இதை வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்கள் அச்சு பிரதி ஏற்றினார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது நமக்கு. இப்போது இந்த பாடலில் நாம் தெரிஞ்சிக்கிற கருத்து என்னன்னா, இந்த முதல் வரி இருக்கு இல்லைங்களா, திரைத்த விரிக்கிற்றிரைப்பினா, இந்த திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. திரை அப்படிங்கிறது அந்த பாய், இந்த நம்ம படகு அந்த கப்பல் நாவாய் இருக்கும் இல்லையா, அதில் திரை விரிக்கிற அந்த பாயின்னு சொல்லுவாங்க. அதை சுருட்டி இருக்கும் சாதாரணமாக. இந்த மாலுமி இருக்கார் இல்லையா, கப்பல் வழி நடத்தி செல்றவர், அவர் சொல்லுவாராம், இப்போ அதை விரிச்சு வையி அப்பதான் அழகாக போகும் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த நேரத்தில் ஒழுங்காக விரிக்காமல் இருந்தால் காற்று போகிற போக்கில் போய் கப்பல் எங்கேயாவது முட்டிக்கும். அதே மாதிரி பெரியவங்க அனுபவஸ்தர்கள் சொல்கிற வழிமுறைகளை நாம் அவர் உரைத்த உரையதனை அவங்க சொல்கிறத கேட்டு நாம் வழியில் நல்ல வழியில் செல்லணும். அப்படி செல்பவர்கள் சிலர் தான் இருக்கிறாங்க. முறைத்த பயின்றவா செய்வார் சிலரே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தோன்றதை தான் நான் செய்வேன், யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நெஞ்ச தியன்றவா செய்வார் பலர். நிறைய பேர் தான் இஷ்டத்துக்கு தான் செய்கிறாங்க. ஒரு நல்ல வழிமுறைகள் பெரியவர்கள் சொன்னதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. சிலர் நல்லபடியாக வழிமுறைகளை அறிவுரைகளை எடுத்துக்கிட்டு அந்த கப்பல் ஒழுங்காக கரை சேர்ற மாதிரி சேர்ந்து பயன்பெறுவார்கள் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுதுங்க. பெரியவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் கூறும் அறிவுரைகளை நல்ல முறையில் கேட்டு அதனை பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் சரியான நிலையை அடைய வேண்டும் என்று இந்த பாடல், இன்னிலை பாடல் கூறுகிறது. இதை நாம் நினைவுபடுத்தி கொண்டு நல்வழியில் வாழ்ந்து வாழ்க்கையின் வெற்றியை அடைவோம். நன்றி.